நம்மளுடைய மேடையை அலங்கரிக்க வருகிறார். உண்மையிலேயே அவரை பற்றி சொல்லணும்னா பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். காலையில் 4 மணிக்கே கிளம்பி நம்மளுடைய கருத்தரங்களை ஃபஸ்ட்டே முன்னாடியே வர்றாங்க. அதனோட கரூரை சேர்ந்த மணிவேல் சாராக இருக்கட்டும், உண்மையிலேயே அவங்க நமக்கு ஊக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு செயல்பாடாக இருக்குது. அவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு நமது ரவிச்சந்திரன் சார் தான் நம்மளுடைய அதாவது விழாவை துவக்க இருக்கிறாங்க. சார் அவர்களை வருக வருக என வரவேற்று சார் பேச இருக்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா திருமண பொருத்தமும் அதனுடைய விளக்கங்கள் அப்படிங்கிற தலைப்புல பேச வர்றாங்க. வருக வருக என வரவேற்கிறோம். வாங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ரவிச்சந்திரன். திருச்சி மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலேருந்து வந்திருக்கேன். இது வந்து தொடர்ச்சியாக நம்ம பதஞ்சலி, அதாவது நம்மளுடைய குபேர கலச அறக்கட்டளையில் பேசுகிறது இது மூன்றாவது முறை, புரியுதுங்களா? முதல்ல இந்த சங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நம்ம எல்லாரும் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு சங்கம் நடத்துவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. அதை நடத்துனவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நிறைய நிறை குறைகள், ப்ளஸ் மைனஸ் இருக்கும். எல்லாத்தையுமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே இழுத்துட்டு போகணும். இவ்வளோ தூரம் இந்த 18வது மீட்டிங் வரைக்கும் இதை கொண்டு வந்திருக்காங்க. இந்த 18, அதுக்கு பின்னாடி நிறைய சைஃபர் போட்டு 180, 1800, 18,000 மாத கருத்தரங்கமாக அப்படியே போகணும் அப்படிங்கிறது நம்ம ஆசைப்படுறதுன்னு முடிவாயிருச்சு. அது ஏன் கம்மியாக ஆசைப்பட்டுக்கிட்டு கொஞ்சம் கூடுதலாகவே ஆசைப்படலாமே அப்படின்னு. சரி, இன்னைக்கு அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயம். நம்ம ஸ்கூலில் வந்து ஃபஸ்ட்டு போய் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் படிச்சிருப்போம் நம்ம படித்த வயசில். இப்போ மாதிரி எல்கேஜி யூகேஜிலாம் அப்போ மிக குறைவாக எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்துச்சு. அப்போ வந்து ஆசிரியர்கள் வந்து பாடம் டீச்சர் சொல்லி கொடுத்துருப்பாங்க. நமக்கு அது சரியாக புரிஞ்சிருக்காது. திருப்பி வீட்டில் வந்து அப்பா 2 போடு போட்டு சொல்லி கொடுத்துருப்பார். அந்த 1ஆம் வகுப்பில் என் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தது எனக்கு இன்னமும் நினைவு இருக்குது. அதுக்கப்புறம் 5ஆம் வகுப்பு, 6ஆம் வகுப்பு, கல்லூரி, ஜோதிட வகுப்பு, பல வகுப்புகள் படிச்சிருந்தாலுமே அந்த 1ஆம் வகுப்பில் எங்கள் அப்பா என்னை ஸ்டெயின் பண்ணார் பார்த்தீங்களா, அதுதான் பெரிய சாதனை. அவர் அன்னைக்கு 1ஆம் வகுப்புங்கிற ஒரு விஷயத்தில் என்னை கொண்டு போய் விடலைன்னா இன்றைக்கி நம்ம இந்த தூரம் வந்திருக்கவே முடியாது. அதே போல தான் ஜோதிடத்துலேயுமே அவர், நீ ஜோதிடம் படி, கண்டிப்பாக அதில் ஒரு ஸ்கோப் இருக்குன்னு 92லேயே என்னுடைய ஜாதகத்தை கணிச்சிட்டார். நீ இந்த லைனுக்கு வா, உனக்கு எந்த தொழில் செட் ஆகுதோ இல்லையோ. ஏன்னா இடையில எனக்கு ராகு தசை வந்துச்சு. அப்போ ராகு தசை வரும்போது பார்த்தீங்கன்னா அது எப்படி இருக்குங்கிறது நல்லாவே தெரியும். எந்த திசையாக இருந்தாலும் நமக்கு ஜோதிடம் வரும்.
எல்லா திசையிலுமே ஜோதிடம் ஏதாவது ஒரு வகையில் தொடர்பில் வந்துடும். அந்த வகையில் ராகு திசையில் கொஞ்சம் தொழிலுக்காக கஷ்டப்படும் போது கூட எனக்கு ஜோதிடம் தான் என்னை காப்பாத்துச்சு. முதன் முதல்ல எங்கள் அப்பா எனக்கு சொல்லிக் கொடுத்த பாடம் எப்படி காப்பாத்துச்சோ, அதற்கப்புறம் எனக்கு வந்து இந்த கொரோனா காலகட்டத்திலையுமே கூட ஜோதிடம் தான் காப்பாத்துச்சு. ஸோ என்னுடைய முதல் காதலின்னு சொல்கிறது வந்து ஜோதிடத்தை தான். இந்த முதல் காதலியை என் கண்ணுக்கு காட்டின எங்கள் அப்பாவை தான் நான் மிகப்பெரிய குருவாக நினைக்கிறேன். புரியுதுங்களா? எல்லாருக்கும் உங்களுக்கு வந்து உங்கள் அப்பா வளர்த்துருப்பாரு, பணம் காசு சம்பாரித்து கொண்டு வந்து கொடுத்துருப்பாரு, இது பண்ணியிருப்பாரு, அதை பண்ணியிருப்பாரு. உங்களை எத்தனை பேர்த்துக்கு உங்கள் அப்பா ஜாதகம் எழுதினார்? உங்களை எத்தனை பேர்த்துக்கு உங்கள் அப்பா வந்து பேர் வச்சார்? இந்த ரெண்டு பாக்கியம் எனக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு அமைப்பில் எங்கள் அப்பாவை முதன் முறையாக வணங்கி இந்த மீட்டிங்கை நம்ம வந்து தொடங்குறோம். அப்புறம் ஜோதிடம் சொல்லிக் கொடுத்த அத்தனை குருமார்களையும், ஏன்னா ஒருத்தங்க பேரை சொன்னால் இன்னொருத்தங்களுக்கு இங்கே பிரச்சனையாகுது, அதனால தான் பொதுவாக சொல்லிடுது. ஜோதிடம் சொல்லிக் கொடுத்த அத்தனை குருமார்களையும் வணங்கி, ஓகே, அனைத்து குருமார்களையும் வணங்கி, என்னை வாழ வைத்த தெய்வம் என்னுடைய அப்பா அவர்களையும் வணங்கி, இன்னொரு தெய்வம் திரு ஆதித்ய குருஜி ஐயா அவர்களையும் வணங்கி, இந்த அவர் ஒருத்தர் பேர் மட்டும் சொல்லிடலாம், மீதி 5 பேர் பேர் இருக்காங்க. ஓகே, சரிங்க சார். இன்னைக்கு நம்மளுடைய அலுவலகத்தில் வரக்கூடிய பெரிய பிரச்சனைகள் நிறைய எதுலன்னு பார்த்தீங்கன்னா 3 பிரச்சனை தான் சார் மெயினாக வருது. ஒன்று திருமணம், சரிங்களா? அதற்கு அடுத்தது கடன். பெரிய ஸ்டேஜரியே கடன் தான். திருமணம், கடன், அது எல்லாமே கடனுக்குள்ளாரே வந்துடும் சார். திருமணம், கடன், வீடு கட்டுறது, சொந்த வீடு, இந்த மாதிரி அமைப்பில் தான் இன்றைக்கி நிறைய கொஸ்டின்ஸ் வருது. இதுலேயும் நீங்கள் கடன் வந்து இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு அடைச்சிடலாம், ஓகேங்களா? இந்த 10 வருஷத்தில் அடைக்கலன்னா அடுத்த 10 வருஷம் நீங்கள் அடைச்சிடலாம். ஆனால் வாழ்க்கையில் நமக்கு அமையக்கூடிய லைஃப் பார்ட்னர் சரியாக அமையலைன்னா இன்னொரு பார்ட்னரை அமைக்க முடியாது. அமைக்கிறது வேற விஷயம், ஜென்ரல் கான்செப்ட். ஏன்னா ராமர் வாழ்ந்த இதே ஊரில் தான் இன்னொருத்தர் வாழ்ந்திருக்கிறார், ஓகேங்களா? அதனால் இதுவும் இருக்கும் அதுவும் இருக்கும். நிறைய கம்ப்ளைண்ட் என்ன வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருமணமாகி 2 நாள்லேயே பிரச்சனை, ஒரு நாளில் பிரச்சனை, ஒரு மாசத்துல பிரச்சனை. எங்கள் சொந்தக்காரங்க ஒருத்தங்க 94ல் கல்யாணம் பண்ணாங்க. இன்னை வரைக்கும் நான் உங்கள் அண்ணனை விட்டுட்டு வெளியில் வந்துடுவேன், என் அப்பா கஷ்டப்படக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் உங்கள் அண்ணனோட வேண்டா வெறுப்புக்கு நான் வாழ்கிறேன்னு சொல்கிறாங்க. ஏன் சார் அந்த வேண்டா வெறுப்பு கூட வாழணும்? கணவன் மனைவினா நமக்கு வந்து முன்ன பின்ன தான் இருக்கும். ஒரு நேரம் அன்பே ஆறுயிரே அப்படின்னு கொஞ்சுவோம். அவங்களும் அத்தான் பொத்தான் சத்தான் அப்படின்னு செத்தான் அப்படின்னு இது பண்ணுவாங்க. ஒரு சில நேரம் ஏன் கொஞ்சம் ஒரு மாதிரி பேசுவோம். அவங்களும் இதுதான் சாக்குன்னு கோவை சரளா வடிவேல் காம்பினேஷன் மாதிரி வீட்டில் நடக்கும். இதெல்லாம் தாண்டி காலையில் சண்டைன்னா சாயந்தரம் 6 மணிக்குள்ளார அவங்க அதாவது மீண்டும் ஒன்று சேர்ந்துடணும். இந்த மாதிரி ஒரு காலகட்டம் தான் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வேணும். ஓகேங்களா? அதனால தான் பெரியவங்க வந்து சொல்லுவாங்க, கல்யாணம் பண்ண முதல் 90 நாள் உன் மனைவியை நல்ல உள்ளங்கையில் வச்சு எந்த அளவு தாங்குறியோ அதை நினச்சி பார்த்து உன் ஒய்ஃபு பின்னாடி நீ என்ன செஞ்சாலும் உன்னோட வாழ்வாங்கன்னு சொன்னார். எனக்கு சொன்னார், 10-12 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார். நானும் 90 நாள் நல்லா தான் தாங்கினேன். சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்க அப்பா சாமி மவராசன் நேற்று நைட்டு அம்மா திருப்பூர் போகிறோம்மா, போடாப்பா பெரிய கும்பிடு, நைட்டு கடைசி பஸ்ஸுக்கு வா அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதுலேயும் ஒரு பாசம் இருக்குது. என்ன அப்படின்னா, அவங்க இடம் கொடுக்கலாட்டி நான் இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாதுங்க. காலையில் 3 மணிக்கு அலாரம் வச்சு ஏந்திரிச்சு நமக்கு சுடுதண்ணியெல்லாம் காய வச்சு கொடுத்து, வாட்டர் கேனில் சுடுதண்ணியெல்லாம் ஊற்றி பேக்கை எடுத்து வச்சு காதில் மாட்டுறது முதல் கொண்டு ஏர் போட்டு அனுப்புகிறாங்க அப்படின்னா அது ஒரு நமக்குள்ளார ஒரு தனித்துவமான அஃபெக்ஷன். பட் அவங்க ஒரு இடத்துக்கு கிளம்புற மாதிரி இருந்தாலும் நம்மளும் அப்படி தான் செய்கிறோம். இது மாதிரி பரஸ்பரம் நீ ஆண் நான் பெண் அப்படிங்கிற பேதம் இல்லாமல் நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக திருமண வாழ்க்கை எல்லாத்துக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு சொர்க்கமான ஒரு விஷயமாக தான் இருக்கும். புரியுதுங்களா? சரி, திருமண பொருத்தம் பார்க்கறதுல நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்குது. ஒருத்தர் தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், ஸ்திரீ தீர்க்கம், மகேந்திரம், யோனி, ரஜ்ஜு, ராசி, ராசி அதிபதி, வசியம், வேதைன்னு 10 பொருத்தம் இப்படி பார்க்குறாங்க. ஒரு சில பேர் லக்ன ரீதியாக வச்சு பார்க்குறாங்க. ஆனால் 2 ஜாதக கட்டங்களையும் இணைத்து பார்க்கக்கூடிய திருமண பொருத்தம் தான் சிறப்பானது, நிரந்தரமானது அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு தாழ்மையான ஒரு எண்ணம். சரி, இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே பொதுவாக இருக்குதா அப்படின்னா முதல்ல இதில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் சொல்லிடுறேன். இந்த திருமண பொருத்தம் எப்படி நம்ம பார்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னு, ஒரு காலத்தில் ஆண்களுக்கு மட்டுமே ஜாதகம் எழுதக்கூடிய ஒரு பழக்கம் இருந்துச்சு. எங்கள் வீட்டில் எங்கள் தாத்தாவோட பிறந்தது மொத்தம் 4 பொம்பளை பிள்ளைங்க. எங்கள் தாத்தா மட்டும்தான் ஒரே ஒரு ஆண். எங்கள் தாத்தாவுக்கு 1916 பிறந்திருக்கிறாரு. சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஓலைச்சுவடியில் 10 கட்டம் போட்டிருக்காங்க. ராசி, நவாம்சம், திரேகானம், சம் எக்ஸட்ரா அப்படியே போகுது.
திருக்கணிதப்படி எழுதியிருக்காங்க. ஆனால் அவங்களோட பிறந்த தங்கச்சிங்களுக்கு 4 பேருக்கும் ஜாதகம் எழுதலை. இவங்களுக்கு திருமணம் செய்யும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வீரம்மாள் பேர் வந்துச்சுன்னா இந்த விக்கு ஒரு நட்சத்திரம் எடுத்துருவாங்க. பையனுக்கு ஆல்ரெடி ஜாதகம் எழுதி வச்சுருப்பாங்க. இந்த 2 விஷயத்தையும் கம்பேர் பண்ணி எத்தனை பொருத்தம் இருக்குன்னு பார்க்க கண்டுபிடிச்ச இந்த திருமண பொருத்தம் இன்னைக்கு இது ஒரு கிராம பகுதியில், குறிப்பாக நம்ம புதுக்கோட்டையில் நான் ஒரு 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 15-10 நாளைக்கு முன்னாடி இருக்கும். நானும் நம்ம எங்கள் நண்பர் ராஜாவும் நாங்கள் போயிருந்தோம். நாங்கள் 2 பேரும் போகும்போது ஒரு நண்பர் அங்கே பார்த்துட்டு, சார் நீங்கள் ஜோதிடர் தானே, உங்களை பார்த்துருக்கேன்னு சொன்னார். அப்புறம் சில விஷயம் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், சார் இங்கெல்லாம் 10 பொருத்தம் இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களை அடிக்காத குறைக்கு தான் சார் பார்ப்பாங்க, 10 பொருத்தம் தான் சார் இங்கே மெயினாக பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது அந்தந்த ஏரியாவில். இப்போ நீங்கள் திருச்சி தாண்டி நீங்கள் தென் மாவட்டங்களுக்கு போயிட்டீங்க அப்படின்னா பூராவுமே எல்லாருமே வந்து வாக்கிய பஞ்சாங்கம் தான் பார்ப்பாங்க. நீங்கள் திருக்கணிதம்னு சொன்னீங்க அப்படின்னா ஒரு சில வார்த்தையை முழுங்கிட்டு அப்புறம் சரிங்க சார் பரவாயில்ல சொல்லுங்கள் அப்படிம்பாங்க. ஆனால் எந்த ரியாக்ஷனும் பண்ண மாட்டாங்க. அப்போ இதில் இந்த திருமண பொருத்தம் விஷயத்தில் இன்னமும் கிராம பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா இன்னமும் அந்த 10 பொருத்தம் பார்க்கக்கூடிய பழக்கம் இன்னமும் இருக்கும். நாளைக்கும் இருக்கும், நாளை மறுநாள் இருக்கும், இன்னும் 5 வருஷம் கழிச்சிருக்கும், 10 வருஷம் கழிச்சிருக்கும். ஆனால் 11வது வருஷம் இருக்காது. ஏன்னா கால சூழ்நிலை வந்து கேப் மாற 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 அதுவும் மாறி போய்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அப்போது இந்த 10 பொருத்தம் திருமண பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ண ஜாதகம் பூராமே சக்ஸஸான்னு சொன்னால் இல்லை. அதே நேரத்தில் ஃபெயிலரான்னு சொன்னால் அதுவும் கிடையாது. ஆனால் இதனுடைய பர்சன்டேஜ் வேல்யூ எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 80% இன்னைக்கு பிரச்சனையில் தான் இருக்குது. 20% தான் நல்லபடியாக வாழ்கிறாங்க. யாருங்க? இந்த 10 பொருத்தம் பையனோட ராசி நட்சத்திரமும் பெண்ணோட ராசி நட்சத்திரமும் இணைச்சி போடக்கூடிய இந்த 10 பொருத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20% தான் இன்னைக்கு நல்லபடியாக இருக்குது. 80% பிரச்சனையோட தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. சரி, இதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படிங்கிற. இப்போது நேற்று ஒரு அப்பாயின்மெண்ட்டு பார்த்தோம். அவர் எந்த ஊருன்னு எனக்கு நினைவில்லை. ஒரு மேடையில் அடி வாங்கினா ஞாபகம் இருக்கும். நம்ம மேடைக்கு மேடை அடி வாங்குற மாதிரி நிறைய பார்க்கறனால அது எனக்கு நினைவில்லை. அதில் சரி மதுரை, அவர் கரெக்டாக மதுரைக்காரர். அவங்க வந்து சொல்கிறாங்க, சார் என் பையனுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணி மேடை வரைக்கும் போயிடுச்சு, ஆனால் மேரேஜ் நின்று போச்சுன்னாங்க. என்ன காரணம்னா பையனுடைய லக்னம் கேட்குறேன். பையனுடைய லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா மேச லக்னம்னு சொல்கிறாங்க. இங்கே மாற்றி சொல்லிடலாம், அவங்க லைவ் பார்க்குறாங்க, என்னுடைய லைவ் பார்ப்பாங்க, என் வீடியோ பார்ப்பாங்க. அவங்க மேச லக்னம். நான் உடனே அடுத்த வரி சொன்னேன், பொண்ணு கன்னி லக்னத்தில் இதை எடுத்தீங்களான்னு சொல்லி கேட்டேன். ஆமாம். நாங்கள் எங்கே இடிக்குதுன்னு தெரியுதுங்களா? சரி, அதே மாதிரி பாருங்கள், அவங்களுடைய ராசி வந்து என்ன ராசின்னு சொல்லி கேட்டேன். அந்த ராசி ஒரு ராசி சொல்கிறாங்க, அதுக்கு 8வது ராசியிலேயே பொண்ணுடைய ராசி இருக்குது. அது எப்படி சரியாக வரும்?
சரிங்களா? சென்ற நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய ஜோதிட ஞானி திரு புலியூர் பாலு ஐயா அவர்கள் திருமண பொருத்தம்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். 1993க்கு அப்புறம் அந்த புத்தகம் எடிட் ஆகலை, பதிப்பாகலை. அப்போ வாங்கி பார்த்தோம்னா அதில் செவ்வாய் தோஷம்னா எப்படி வந்துச்சு, ராகு தோஷம்னா என்ன, அது எப்படி வந்துச்சு, திருமண பொருத்தம் எப்படின்னு அவர் எல்லாமே விளக்கமாக எழுதிட்டு என் அனுபவத்தில் இது ஒத்து வரவில்லைன்னு சின்ன லைன் எழுதியிருப்பார். இந்த போன நமக்கு தெரிஞ்சு வாழ்ந்தவருங்க புலியூர் பாலு. அவரே அதுக்கு வந்து தொடக்க உரை வந்து எழுதியிருக்கிறார். அதாவது 10 பொருத்தம்னா இதுதான் அவர் சொல்லிட்டாரு. சொல்லிட்டு என் அனுபவத்தில் இது எதுவும் ஒத்து வரவில்லை. எதுக்கு 10 பொருத்தத்துக்கும் ஒத்து வரல, செவ்வாய் தோஷத்துக்கும் ஒத்து வரல, ராகுகே தோஷத்துக்கும் ஒத்து வரலன்னு அவர் எழுதி முடிச்சிருக்கிறார். சரிங்களா? இது வந்து இந்த திருமண பொருத்தத்துக்காக ஒரு முன்னோட்டமாக நம்ம இந்த ஒரு சில விஷயம் வந்து உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிட்டேன். இப்போ நவீன கால திருமண பொருத்தம் இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு. அதுக்கு முன்னாடி சின்னதாக இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை அடித்தா எங்கள் அம்மா வீட்டை விட்டெல்லாம் போகாது. ஒருவேளை போனால் அன்னைக்கு நைட்டு எங்கள் தாத்தா படுக்க வச்சுட்டு காலையில் கொண்டு வந்து இங்கே விட்டுருவார். அன்னைக்கு இருந்த சூழ்நிலை, அன்னைக்கு 9 கிரகம் தான், 27 நட்சத்திரம் தான். இன்னைக்கு ஒரு பொண்ணு பையன்கிட்ட பிரச்சனை பண்ணால் என்ன சொல்கிறாங்க, அவன் வரட்டிங்க, நீ போவாத, எதா இருந்தாலும் இங்கே வந்து பேசிக்கலாம். சரி, எல்லாரையும் சொல்லலை, ஓகேங்களா? ஒரு 60-70% பேர் இப்படி தான் இருக்காங்க. அவன் வரட்டிங்க, நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு இருக்கும்போது பையன்தான் அங்கே போய் சமரசமாகி அந்த பெண்ணை அழைச்சிட்டு வர சூழ்நிலையாக இருக்குது. அதுக்கு முந்தைய காலத்துலலாம் எங்கள் தாத்தா பாட்டி காலத்துலலாம் போட்டு அடி வெட்டு குத்தெல்லாம் நடக்கும். அவ்வளவும் வாங்கிட்டு எங்கள் அம்மாவாவது வீட்டை விட்டு நைட்டு போச்சு ஒரு 5-6 மணிக்கு சாயந்தரம். எங்கள் பாட்டிலாம் அது கூட போனதில்லை, இங்கேயே தான் கிடக்கும். மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு அவங்க வேலையை பார்ப்பாங்க. காலம், அதாவது தலைமுறை இடைவெளி மாற்றம் வர வர நம்மளும் ஜோதிடத்தை அப்டேட் பண்ணிக்கணும். இதுதான் என்னுடைய கான்செப்ட். சரி, இப்போ பார்ப்போம் இந்த திருமண பொருத்தம் வந்து எப்படி நம்ம பார்க்கணும், நவீன கால திருமண பொருத்தம் அப்படின்ட்டு. சரி, பையனோட லக்னமும் பாயிண்ட் நம்பர் 1. இதை யூடியூப் வாயிலாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு வேண்டுகோள், ஆன்லைன் அஸ்ட்ரோ கரூர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை அழுத்திக்கங்க, ஓகேங்களா? சேனலை வந்து தொடர்ச்சியாக பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் பார்த்துட்டு அடுத்த வீடியோவுக்கு போகாதீங்க. ஒரு வீடியோ பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி பாருங்கள், நீங்களும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும். பாயிண்ட் நம்பர் 1, இதுலேயே நீங்கள் பார்த்து உங்கள் பெண்ணுக்கு உங்கள் பையனுக்கு திருமண பொருத்தத்தை நீங்களே டிசைட் பண்ணிக்கலாம். அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்பா ஜோசியருக்கு வேலை இல்லையான்னு. இனிமேல் தான் எங்களுக்கு வேலையே வரும். இந்த 15 பாயிண்ட் கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், 2 பேருடைய லக்னமும் பெண்ணோட லக்னமும் ஆணோட லக்னமும் ஒன்றாகவே இருக்கலாம். உதாரணத்துக்கு பெண்ணு மேச லக்னம்னா பையனு மேச லக்னமாக இருக்கலாம். லக்ன புள்ளி மாறி இருக்கலாம், தவறில்லை. சரிங்களா? ஒரே லக்னத்தில் திருமணம் செய்கிறது பிரச்சனை ஆகாது. சரி, ரெண்டாவது லக்ன அதிபதி ஒரே ஆளாக இருக்கணும். இப்போ தனுசு லக்னத்தில் பையன், மீன லக்னத்தில் பொண்ணு, மிதுன லக்னத்தில் பையன், கன்னி லக்னத்தில் பொண்ணு, மகர லக்னத்தில் பையன், கும்ப லக்னத்தில் பொண்ணு. இதுக்கு எல்லாத்துக்குமே லக்னாதிபதி ஒரே ஆளே வராங்களா? இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் திருமணம் செய்யலாம். பாயிண்ட் நம்பர் 3, ரெண்டு பேருடைய லக்னமும் 1, 5, 9 இருக்கணும். ரெண்டு பேர், அதாவது ஒருத்தர் வந்து ரிஷப லக்னம் அப்படின்னா இவர் மேசத்தையே பேசுகிறாருன்னு சொல்லுவாங்க, அதுக்காக ரிஷபத்தை எடுத்துட்டேன். ஒருத்தர் ரிஷப லக்னம்னா ரிஷபத்தை எடுத்துடணும், கன்னியை எடுக்கணும், மகரத்தை எடுக்கணும். உடனே ரிஷபத்துக்கு வந்து மகரம் 9ஆம் வீடு அப்படிங்கிற ஆய்வு இந்த இடத்துல வேண்டாம். ஓகேங்களா? அந்த திரிகோண லக்னங்களை எடுத்து நீங்கள் திருமணத்துக்கு பொண்ணுடைய லக்னமும் பையனுடைய லக்னமும் திரிகோண பாவத்தில் இருந்தால் மிக சிறப்பு. அதே மாதிரி ரெண்டு பேருடைய ராசியும் 1, 5, 9 இருக்கணும். இதில் அனுபவ ரீதியாக பார்த்தா ஒரே ராசியில் திருமணம் செஞ்சவங்களுக்கு பெரிய கஷ்டம்லாம் வரல. எங்கே கஷ்டம் வரும்னா ஜென்ம ராகு வரும்போது கஷ்டம், ஜென்ம சனி வரும்போது கஷ்டம். அந்த பாயிண்ட் இங்கே சொல்லிடுறேன். அப்போ பையனுடைய ராசியும் பெண்ணோட ராசியும் 5, 9ஆம் பாவமாக இருக்கும்போது நல்லது. 1ஆம் பாவமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த சூழ்நிலையில் மட்டும் நல்லது அல்லாத ஒரு விஷயம் கொடுக்கும். அதனால் 1ஆம் பாவத்தை நம்ம வந்து நியூட்ரலாக வச்சுருக்கலாம், வேணான்னு நான் சொல்லலை. ரெண்டு பேருக்குமே பையனுக்கும் சரி பொண்ணுக்கும் சரி தசா சந்தி வரக்கூடாது. இவருக்கு குரு தேசத்தில் கேது புத்தி, அங்கேயும் குரு தேசத்தில் கேது புத்தி வரக்கூடாது. வந்துச்சுன்னா இது பாதிப்பு அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அதே மாதிரி ரெண்டு பேருக்குமே 2ஆம் இடம், 8ஆம் இடம், 7ஆம் இடம், 3ஆம் இடம், 12ஆம் இடங்கள் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். இந்த பாதிப்பு அப்படிங்கிறது இப்போ நான் சொன்னேன்ல, எல்லாத்தையும் நீங்கள் யூடியூப்ல சொல்லிட்டீங்கன்னா ஜோசியருங்களுக்கு என்ன வேலைன்னு, இந்த வீடு பாதிப்பு இருக்கா இல்லையாங்கிறது அது நாங்கள் தான் சொல்லணும். அதுக்கு நீங்கள் எங்ககிட்ட வந்து தான் ஆகணும். புரியுதுங்களா? அப்போது 2ஆம் இடம், 8ஆம் இடம், 7ஆம் இடம், 3ஆம் இடம், 12ஆம் இடம், இந்த 5 இடமும் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். ஓகேங்களா? இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு திருமணத்துக்கு பிறகு பிரச்சனை வராது. இருவரின் லக்ன அதிபதிகளும் வலிமையோடு இருக்கணும். ரெண்டு பேர்த்தோடைய லக்ன அதிபதியும் இவங்களுக்கு ஆட்சின்னா அவங்களுக்கும் ஆட்சி, இவங்களுக்கு உச்சம்னா அவங்களுக்கு உச்சம், இவங்களுக்கு திக்பலம்னா அவங்களுக்கு திக்பலம். அந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும் பிரச்சனை வராது. ஏன்னா சுயமாக நம்ம ஒரு முடிவு எடுக்கும்போது கரெக்டாக எடுப்போம். இந்த உன்னை நினைத்த படத்தில் லாட்டரி சீட்டு ஒருத்தர் வாங்கியிருப்பார். இந்த நம்பர் வாங்காதீங்க, அதுக்கு அடுத்த நம்பர் வாங்குங்கன்னு சொல்லுவாங்க. அவன் சுயமாக யோசனை பண்ணி ஒரு நம்பர் வாங்கி வச்சுருப்பான். இந்த நம்பர் வேண்டான்னு சொல்லி அவர் ஜோசியரன் சார்லி என்ன சொல்லுவார், வேற ஒரு நம்பரை வாங்கி சொல்லியிருப்பார். ஆக்சுவலி அவன் முதல்ல வாங்கினார் பார்த்தீங்களா, அந்த நம்பர் பரிசு விழுந்துடும். அப்போ ஒரு மனிதன் சுயம்போட, அதாவது லக்னமும் லக்னாதிபதியும் வலுவோட இருக்கும்போது அவர் எடுக்கிற எல்லா முடிவுமே 100% கண்டிப்பாக நல்ல முடிவாக தான் இருக்கும். லக்னாதிபதி போய் வீக் அடைகிறது, பகை பெற்ற வீட்டில் இருக்கிறது, அஸ்தங்கம் அடைகிறது, கிரகண தோஷத்தில் இணையும் போது யார் என்ன சொன்னாலும், மந்திரி குமாரியில் ஒரு ராஜா இருப்பார், என்ன சொன்னாலும் சரி, நீர் சொல்வது சரி, நீர் சொல்வது சரி, நீர் சொல்வது சரிம்பாரு. இவருக்கு சொந்தமாகவே பேச தெரியாது. ஸோ அந்த மாதிரி அமைப்பில் லக்னாதிபதி வீக்காக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே பிரச்சனையாகும். மனைவியை பற்றி கணவரோ, கணவரை பற்றி மனைவியோ, இங்கே ரெண்டு பேர் சொந்தக்காரங்க மாற்றி மாற்றி கம்ப்ளைண்ட் பண்ணால் கூட லக்னமும் லக்னாதிபதியும் வலுத்தவன் இதெல்லாம் நம்ப மாட்டான். போப்பா எனக்கு தெரியும்ப்பா என் மனைவியை பற்றி, போங்க எனக்கு தெரியுங்க என் புருஷனை பற்றின்னு பிரச்சனையை சால்வ் பண்ணிடுவாங்க அவங்களே. அப்போ லக்னாதிபதி வலுவோட இருக்கணும் ரெண்டு பேத்துக்குமே அப்படின்னு சொல்லலாம். எட்டாவது பாயிண்ட், இருவரின் ஜாதகத்திலும் லக்ன அதிபதியும் ஏழாம் அதிபதியும் 6 8 இல்லாமல் இருப்பது. இது எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தது. இந்த ரூல் எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தது. நான் எல்லா ஜாதகத்திலையும் ஃபஸ்ட்டு இந்த விதியை தான் பார்ப்பேன். ஓகேங்களா? லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் 6 8 இல்லாமல் இருப்பது நல்லது. அப்படி 6 8 இருந்துச்சுன்னா அந்த தசை வரக்கூடாது. ஓகேங்களா? இதுலேயும் விதிவிலக்குகள் இருக்குது. அதில் ஒரு விதிவிலக்கு மட்டும் நாங்கள் சொல்லிடுறேன். இந்த 6 8 6 8 வரக்கூடிய கிரகங்களில் ஏதாச்சும் ஒன்று ஆட்சி அடைஞ்சிருந்தா நன்மையை தரும். ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும், இப்போது ஒருத்தருக்கு லக்னாதிபதி 6ல், லக்னாதிபதி போய் 6க்கு போயிடுச்சு, ஆறாம் அதிபதி போயிட்டு லக்னத்துக்கு வந்துருச்சுன்னா இது 6 8 மாறிடும் இல்லைங்களா? இதில் ஏதாச்சும் ஒரு கிரகங்கள் ஆட்சி அடைஞ்சிச்சுன்னா, ஆறாம் இடத்துல ஒரு கிரகம் ஆட்சியோ லக்னத்தில் ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சி அடைஞ்சிச்சோ அப்படின்னா இந்த விதிகள் பொருந்தாது, நன்மையை தரும். சரி, அதுக்கப்புறம் ஒன்பதாவது பாயிண்ட்டு, இருவரின் ஜாதகத்திலுமே 6 8ஆம் அதிபதியின் தசை நடைபெறாமல் இருக்கணும். அது எப்படி சார் நம்ம முடியும்? நீங்கள் எப்படி சுற்றி வந்தாலும் ஒரு இடத்துல வந்து நின்று தான் ஆகணும். ஆறாம் அதிபதியோடைய தசையோ ஆறாம் அதிபதியோடைய புத்தியோ ஒரு இடத்துல வந்து நிற்கும். அந்த நேரத்தில் மிகவும் அது என்ன சொல்லுவாங்கன்னா கவனமுடன் இருக்கணும். இது தன்னுடைய வேலையை காட்டும். ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி ரொம்ப பலகீனமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக தன் வேலையை காட்டி விட்டுரும். அப்போ ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியின் தசை நடைபெறாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி சார், நடைபெறுகிறது, ஆறாம் அதிபதி தசை எட்டாம் அதிபதியோடைய தசை நடைபெறுகிறது, அவர் ஊர் ஊராக சுத்த விடுங்க, மாதத்துக்கு 2 நாள் வீட்டுக்கு வர சொல்லுங்க, வாரத்துக்கு 1 நாள் வீட்டுக்கு வர சொல்லுங்க, பிரச்சனையே கிடையாது, வந்துட்டு அவங்க பாட்டா போயிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அதன் அப்புறம் பார்த்தீங்கன்னா 10வது பாயிண்ட், ரிஷப துலாம் வீடுகளில் பாவிகள் இல்லாமல் இருக்கணும். இது நம்மளுடைய தங்கப்பாண்டியன் ஐயா சொல்லி கொடுத்த ரூல். இது எதுவுமே நான் கண்டுபிடிச்சதெல்லாம் இல்லைங்க. ஓகேங்களா? பலதரப்பட்ட இடத்துல இருந்து எடுத்தது, நம்ம முறையாக படித்தது, குரு காணிக்கை கொடுத்து. ஓகே, ரிஷப துலாம் வீடுகளில் பாவிகள் இருக்கக்கூடாது. அப்படி பாவிகள் இருந்துச்சுன்னா திருமணத்தில் ஒரு சின்ன சர்க்கிள் வந்து அதன் பிறகு ஸ்டடி ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி 11வது பாயிண்ட்டு, சுக்கிரன் அவர் தான் காலபுருஷனுக்கு 2ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, குடும்பாதிபதியும் அவர் தான், கலத்திரஸ்தானாதிபதியும் அவர் தான். அவர் வந்து பாவிகளோட நெருக்கமாக இருக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுங்க, பாவிகளோடு இருக்கக்கூடாதுன்னு நான் எழுதலை, பாவிகளோட நெருக்கமாக இருக்கக்கூடாது. ராகுவோட 3 டிகிரி 5 டிகிரி இப்படி நெருங்கி இருந்துச்சு அப்படின்னா இங்கேயும் தாம்பத்திய பிரச்சனை வரும், கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடு கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் பெரும்பாலான ஜோதிடத்தில் நீங்கள் எல்லா பொருத்தமும் பாருங்கள், சுக்கிரனையாவது மெயினாக மட்டும் பார்த்துருங்க போதும். ஓகேங்களா? சுக்கிரன் ரொம்ப தேவை. சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 12வது பாயிண்ட்டு, தனுசு மீன வீடுகளில் பாவிகள் இல்லாமல் இருக்கணும். இது ஏன் சார் தனுசு மீன வீடுகளில் பாவிகள் இல்லாமல் இருக்கிறதுனா இதுக்கு ஒரு சின்ன கதையும் சொல்கிறேன். கல்யாணம் ஆகி 6 மாதம் 2 பேர்த்துக்கு பிரச்சனை. நீங்கள் கிராம பகுதியிலலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு குழந்தை குட்டியானா சரியாக போயிடும். நிறைய வீட்டில் சார் குழந்தைங்க இல்லாமல் இருக்கிறது தான் சார் பிரச்சனையே. கல்யாணம் ஆகி ஒரு 6 மாதத்தில் ஒரு 1.5 வருஷத்தில் குழந்தை பிறந்து 6 மாதத்தில் கரு உருவாகி ஒரு 1.5 வருஷத்தில் குழந்தை பிறக்குது அப்படின்னா இவருக்கு மனைவி மேலே இருக்கிற பிரச்சனையோ மனைவிக்கு கணவன் மேலே இருக்கிற பிரச்சனையோ குழந்தைய பார்த்தோன்னே மாறிடும். குழந்தைய வச்சுட்டு சண்டை போடக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காகவே 2 பேரும் சண்டை போடாமலே இருப்பாங்க. ஓகேங்களா? அந்த அமைப்பில் நமக்கு குழந்தை வந்து கரெக்டாக அந்த காலத்தில் வேணும் அப்படின்னா குருவின் தயவு நமக்கு அவசியம் வேணும். அதனால தான் தனுசு மீனம் வீடுகளில் பாவிகள் இல்லாமல் இருக்கணும்னு நம்ம ஒரு பாயிண்ட் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 13வது பாயிண்ட்டு, குரு பகவான் வந்து பாவிகளோடு நெருக்கமாக இணையாமல் இருக்கணும். குரு கேதுவோட இணையலாம் சார். இங்கே ஒரே ஒரு விதிவிலக்கு மட்டும் சொல்லிடுறேன். குரு கேதுவோட இணையலாம். குரு கேது இணையும் போது பார்த்தீங்கன்னா அது ஒரு நல்ல யோகமாக தான் செயல்படுது. இது வந்து கேல யோகம்னு சொல்லுவோம், நடைமுறையில் இது கோடீஸ்வர யோகம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? 26 27 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு ஜாதகம் பார்த்தேன் சென்னையில். அப்போல்லாம் வாரத்துக்கு ஒரு ஜாதகம் பார்ப்பேன். அப்படி பார்க்கும்போது ஒரு பெண்ணுக்கு விருச்சிக ராசியில் குருவும் கேதுவும் சேர்ந்துருந்துச்சு. இன்னைக்கு வந்து அவங்க மில்லியனர் இன்னைக்கு. அப்போ அன்னைக்கே அவங்க கோடீஸ்வரி. ஓகேங்களா? ஆனால் குழந்தை இல்லை.
அன்னைக்கு பார்க்கும்போது குழந்தை இல்லை, இப்போ குழந்தை இருக்கு உங்களுக்கு. புரியுதுங்களா? அப்போது குரு கேது இணையும் போது அங்கே ஒரு பாதிப்பையும் ஒரு பிரச்சனையும் கொடுக்கும். ஆனால் அது நிரந்தரமாக கொடுக்காது. அப்போதைக்கு பிரச்சனை கொடுத்து அதுலேருந்து நம்மளை வெளியில் கொண்டு வந்துடும். அப்போ குரு பகவான் பாவிகளோடு நெருக்கமாக இணையாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி இருக்குது பாருங்க. ஜென்ரலாக எந்த ராசி லக்கணமாக இருந்தாலும் சிம்மத்தில் வந்து பாவிகள் இல்லாமல் இருக்கணும். அதுலேயும் ராகு கேது ரெண்டு பேருமே அங்கே இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அந்த இடத்துல குருவோட கேது இணையலான்னு சொன்னால் இந்த இடத்துல கேது ஏன்னா சூரியனோட வீட்டில் இணையக்கூடாது. அப்போது அந்த இடம் பாதிப்பு இல்லாமல் இருப்பது ரொம்ப சிறப்பு. 15 சூரியன் வந்து பாவிகளோடு நெருக்கமாக இணையாமல் இருப்பது நல்லது. ஏன் இந்த சிம்மத்தையும் சூரியனும் எடுத்தோன்னா, சிம்மம் காலபுருஷனுக்கு முதல் குழந்தையை கொடுக்கும். சரிங்களா? சிம்மம் 5ஆம் பாவம், காதலை கொடுக்கக்கூடிய வீடு. காதலுங்கிற ஒரு விஷயம் சரியாக இருந்தால் அங்கே கணவன் மனைவிக்கு இடையில ஒரு வேற்று கருத்தெல்லாம் வர வாய்ப்பே கிடையாது. புரியுதுங்களா? அந்த அமைப்புக்காக இந்த சிம்மம் வந்து சுபரம், அதான் நல்ல ஒரு அமைப்பாக இருக்கணும், பாவிகளோடு இருக்கக்கூடாது அப்படின்னு எடுத்தேன். இந்த 15 பாயிண்ட் தாங்க என்கிட்ட திருமணம் பொருத்தம் பார்க்க வரவங்களுக்கு அவங்க சந்தோஷத்துக்கு நான் மற்றதெல்லாம் எழுதி தந்தாலும் இதுதான் நான் வந்து திருமண பொருத்தத்தில் நான் இந்த 15 பாயிண்ட்டை தான் நான் வந்து மெயினாக பார்ப்பேன். இதை விட பெரிய பாயிண்ட்டுகள் வந்து நம்மளோட மேலான கருத்து உள்ளவர்கள் யாராவது சொன்னாங்கன்னா 16வது பாயிண்டாக சேர்க்க நான் தயார். ஏன்னா இந்த பக்கம் பிளாங்காக தான் வச்சுருக்கேன், ரொம்ப நாளாக பிளாங்காக தான் இருக்குது. ஓகேங்களா? அப்போது திருமண பொருத்தம் பார்க்கும்போது நம்ம இப்படியெல்லாம் பார்க்கணும். இப்போ நம்ம இதை பேசும்போது கீழே கமெண்ட் வரும், எப்படி போடுவாங்க தெரியுங்களா? சார் நாங்கள் இப்படி 15 வகையான பொருத்தத்தை பார்த்துட்டோம், கல்யாணம் ஆயிடுச்சு, அவன் எங்களுக்குள்ள டைவர்ஸ் வந்தால் பொறுப்பு நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? கமெண்ட் ஓடும் சார். இந்த மாதிரி 15 விதமான பொருத்தத்தை நீங்களே பார்த்து டைவர்ஸ் வந்தால் அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஆனால் அது முடிவு பண்ணக்கூடியது இன்னொரு ஜோதிடர். அது யாராக வேணுமாலும் இருக்கலாம். அந்த இன்னொரு ஜோதிடர்கிட்ட போங்க, அவர்கிட்ட குரு காணிக்கை கொடுங்க, நீங்கள் ஜாதகத்தை வாங்கி பாருங்கள், அவங்க என்ன பொருத்தம் சொல்கிறாங்களோ அதுபடி நீங்கள் திருமணம் செய்யுங்க, கண்டிப்பாக பிரச்சனை வராது. கோயிலில் திருமணம்னா கோயிலில் பண்ணுங்க, கோயிலில் திருமணம் பண்ணிவிட்டு மண்டபத்தில் பண்ணணும்னா பண்ணுங்க, முறையாக செய்யுங்க, கண்டிப்பாக எந்த மாற்றமும் வராது. குழந்தைங்களுக்கு வந்து ஒரு யூனிட்டி கற்றுக் கொடுக்கணும், ஒரு ஒற்றுமையை கற்றுக் கொடுக்கணும். இந்த ரெண்டு விஷயம் இருந்துச்சுனாவே அடுத்த ஒரு 20 வருஷத்தில் இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எங்கேயுமே இருக்காது. ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்கிற வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட்டே இல்லாமல் தான் இருக்குது. அவங்களுக்கு தலைமுறை மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளும் நம்மளுடைய குழந்தைகளை அடுத்த தலைமுறையை நல்லபடியாக வந்து மாற்றணும். சரிங்களா? இது வந்து நவீன கால திருமண பொருத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம் போட்டிருக்கோம்.
இந்த 18வது குபேர கலச அறக்கட்டளையுடைய மாதாந்திர கருத்தரங்கில் என்னை பேச வைத்து அழகு பார்த்த இந்த குபேர கலச அறக்கட்டளையின் அத்தனை விழுதுகளுக்கும், அத்தனை எல்லா விழுதுகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். சரிங்களா? வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்லா இருப்போம்.
நம்மளுடைய 18வது மாதாந்திர கருத்தரங்கில் மிக அற்புதமாக ஃபர்ஸ்ட் திருமண பொருத்தத்தை பற்றி அற்புதமாக பேசிய நமது ரவிச்சந்திரன் சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு பொன்னாடை போற்றுமாறு நமது குபேர கலச அறக்கட்டளை நிர்வாகிகளை கேட்டுக்கொள்கிறேன்.